சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள thaiyiddy tissa viharaya அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் இன்றைய தினம் போராட்டம் நடைபெற்று வருகிறது. Tissa விகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் thaiyiddy vihara பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் போலீசார் நீர்த்தரை பிரயோக இயந்திரம் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பலாலி போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர் உள்ளிட்ட 27 நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராகவே குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளது.
கலகமடுக்கும் பிரிவு, நீர்ப்பாய்ச்சும் சாதனங்கள் உட்பட பலவற்றை கொண்டு தூர இடங்களிலே முப்படைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே அப்படி என்னதான் நடந்துவிட்டது? தையிட்டியிலே சட்டவிரோத விகாரைக்கு எதிராக கடந்த 2 வருடங்களாக நடத்தி வருகின்ற போராட்டம் வெற்றி பெற்று விட்டது என்று நிலைமையை நெருங்கி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இதை வேறு விதமாக குழப்பி அடித்து இன மோதலாக காட்டுவதற்கான ஒரு முன்முயற்சியாக சிங்கள ஆக்கிரமிப்பினுடைய நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். இன்று நேற்றெல்லாம் இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்பட்டதிலிருந்து முதலாவது பிரதமராக இருந்த DS Senanayake தொடக்கம் சிங்கள குடியேற்றங்களை தீவிரப்படுத்தியதன் விளைவுதான் வெறும் 10,000 மக்களை கொண்டிருந்த 1942 சிங்கள மக்களுடைய தொகை இன்றைக்கு பல லட்சக்கணக்கிலே பெருகி இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றன. இந்த கட்சி என்ன அந்த கட்சி என்ற 1000 பௌத்த விகாரைகளை அமைப்போம் என்று ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிக்கையிலே கூறியது போல குச்சவெளி பிரதேசத்திலே குச்சவெளி பிரதேச செயலர் பிரிவில் மாத்திரம் 32 விகாரைகளுக்கான இடங்கள் சுவீகரிக்கப்பட்டு ஆரம்ப பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதையெல்லாம் திட்டமிட்ட சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு தவிர வேறு எதுவும் அல்ல. ஒரு மதத்தலத்தை அகற்ற முடியாது என்று அல்ல. ஒரு வீதி அகழிப்புக்காக நாங்கள் சில மதத்தலங்களை அகற்ற வேண்டி வருகின்றது. ஏன் தமிழர்கள் எல்லாளன் ஆண்ட பூமியிலே இருந்து தமிழர்களுடைய கோலோச்சிய அந்த இடத்தை மெல்ல மெல்லமாக ஆக்கிரமித்து அதை புனித பிரதேசமாக, அனுராதபுரத்தை புனித நகராக பிரகடனம் சொல்லி அந்த கதிரேசன் கோயிலை, அதே போல விவேகானந்தா மகாவித்தியாலயத்தை போன்றவற்றையெல்லாம் இடம் மாற்றி தமிழர்களை கொண்டு வந்து புனித பிரதேசத்துக்கு வெளியிலே, புனித நகருக்கு வெளியிலே கொண்டு வந்து போட்டவர்களுக்கு இது ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. ஆகவே இந்த பதட்டமான சூழ்நிலையை பாவித்து சிங்கள மக்களையும் பௌத்த மக்களையும் அவர்கள் ஏமாற்ற நினைப்பார்களாக இருந்தால் அது அந்த மக்களுடைய தவறாக இருக்கும். எங்களை பொறுத்தளவிலே புத்தபிரானுக்கோ சிங்கள மக்களுக்கோ சிங்கள பௌத்தர்களுக்கோ எதிரானவர்கள் அல்ல. ஆக்கிரமிப்புக்கு எதிராகவே 2 வருடங்களாக இந்த பகுதி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் துணையாக நிற்கின்றோம். அதை விடுத்து பேச்சுவார்த்தை என்றால் பேச்சுவார்த்தை என்று 75 வருடங்களாக மாற்றியது போதும். தீர்மானத்தை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கூட தீர்வு எடுக்க முடியும். அதை விடுத்து ஏமாற்று வித்தைகளுக்கு இடமில்லாமல் அடுத்த போயாதினத்துக்கு நாங்கள் இங்கே போராட வேண்டிய தேவையில்லாதவாறு இதை தீர்க்க இந்த தேசிய மக்கள் சக்தி முன்வருமா, இல்லை எல்லோரை போல இவர்களும் தொடர்ந்து ஏமாற்றப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கிறோம். நன்றி.
சக்திகளினால் ஆக்கிரமிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது பல வகையில் அந்த ஆக்கிரமிப்புகள் இடம்பெறுகின்றன. அதில் ஒரு வகைதான் பௌத்தர்கள் வாழ அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகாரைகளை கட்டி அந்த நிலங்களை ஆக்கிரமித்து, குறிப்பாக தனிப்பட்ட மக்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமித்து படிப்படியாக அந்த விகாரைகளை சுற்றி குடியேற்றி தமிழ் மக்களின் இருப்பை அந்நியப்படுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அது மாற்றத்திற்காக என்று சொல்லி வந்த அனுர ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்திலும் மோசமாக தொடர்வதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அண்மையில் காணி அபகரிப்புக்கான வர்த்தமானி அறிவித்தலும் இதைத்தான் கூறுகின்றது. இந்த வகையில் தான் thaiyiddiயில் தனியார் காணிகளை அபகரித்து அந்த விகாரைகள் கட்டப்பட்டிருப்பதுடன் அந்த விகாரைகளுக்கான வழிபாட்டு முறைகளை அரசு ஆதரவுடன் செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய தினம் தென்பகுதியில் இருந்து பொசன் என்ற பெயரில் மிக ஆயிரக்கணக்கான பௌத்தர்களை அல்லது பௌத்த சிங்கள மக்களை இங்கே கொண்டு வந்து அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு வடிவத்தை இன்னொரு கட்டத்துக்கு மாற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் இணைந்து போராடி வருகின்றோம். ஒவ்வொரு பூரணி தினமன்றும் இந்த எதிர்ப்புகள் மிக முக்கியமாக மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து வலுப்பெறும். அதாவது இந்த அரசாங்கம் இப்பொழுது அதை உணர்ந்திருந்தாலும் கூட அதை கைவாங்க மட்டும் இந்த இடத்திலிருந்து அகன்று அந்த தனியாருக்கு சொந்தமான காணிகளை வழங்கும் வரையிலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிச்சயமாக முன்னெடுத்து வெற்றி காண்போம் என்ற உறுதியில்.